நவீன காலத்தில் ஒரு புது கேள்வி எல்லோருக்கும் எழும். லிஃப்ட், மின் தூக்கி எங்கே வைப்பது? ஏனென்றால் அந்த காலத்தில் இந்த லிஃப்ட் இல்லை. இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று, அதே நேரத்தில் தவிர்க்க முடியாதது. பதினைந்து மாடி கட்டடம், பத்து மாடி கட்டடம் நடந்தால் போக முடியும். ஒரு இளைஞனாலேயே முடியவில்லை. கண்டிப்பாக லிஃப்ட் தேவை. அந்த லிஃப்ட், அந்த மின் தூக்கி எங்கே வைப்பது? வாஸ்து சாஸ்திரம் ஒரு சில விதிகளை நிச்சயமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. மேற்கு தெற்கு பாரம், கிழக்கு வடக்கு பாரமற்ற ஒரு நிலை. எல்லாவற்றையும் விட வடகிழக்கில் பாரமே இருக்கக்கூடாது என்றெல்லாம் அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறது. இந்த வகையில் பார்த்தால் தென்மேற்கில் லிஃப்ட் வைக்கலாம். அங்கே இல்லை, ஏதோ ஒரு காரணத்தால் அங்கே இடமில்லை. தென்கிழக்கில் வேண்டுமானாலும் வைக்கலாம். வடமேற்கில் வேண்டாம், ஆனால் வேறு வழி இல்லை என்றால் வைக்கலாம். வடகிழக்கில் கூடவே கூடாது வாஸ்து சொல்லுகிறது. இப்பொழுது ஒரு புது கேள்வி எழும். என்ன கேள்வி? ஒருவர் கேட்ட கேள்வி. தென்மேற்கில் லிஃப்ட் வைத்திருக்கிறோம், அந்த லிஃப்ட் மேலே சென்றவுடன் அந்த இடம் காலியாகத்தானே இருக்கும், பாரமற்றுத்தானே இருக்கும், இந்த தோஷம் பாதிக்காதா? எங்களையே சற்று உலுக்கிவிடும் கேள்வி இது. இந்த கேள்வி ஒரு இடத்தில் கேட்கப்பட்டது. அப்பொழுது பதில் சொல்லாமல், பதில் சொல்ல முடியாமல், அதற்கு பிறகு பல நாட்கள் யோசனைக்கு பின் வந்ததுதான் இந்த ஒரு தேரி. என்னவென்று சொன்னால், இப்பொழுது இதற்கு முன் ஒரு சின்ன விஷயம். நீங்கள் சத்துணவு சாப்பிடுகின்றீர்கள், விட்டமின் மாத்திரை சாப்பிடுகின்றீர்கள், காயக்கல்பம் சாப்பிடுகின்றீர்கள். அது உங்கள் உடலுக்கு ஒத்து வந்தாலும் வரும், சேர்ந்தாலும் சேரும், நன்மை பயத்தாலும் பயக்கும், இல்லை என்றால் இல்லை. ஆனால் சயனைடு, விஷம், ஒரு முறை சாப்பிட்டால் கூட போதும், மரணம் நிச்சயம். ஏனென்றால் இந்த உலகில் கெட்டது விரைவாக எல்லா துறைகளிலும் நடக்கும். அதில் வாஸ்து என்ன விதிவிலக்கு? எல்லா துறைகளிலும் நடக்கும். இப்பொழுது தென்மேற்கில் லிஃப்ட் மேலே சென்றவுடன் இடம் காலியாக இருக்கிறது, இந்த தோஷம் என்று பார்ப்பதை விட அந்த இடம் பாரமாக இருந்தால்தான் நல்லது என்று இருக்கிறது. ஒரு முறை இருந்தால் கூட போதும், அதன் பலனை பேசும். எந்த காரணத்தை கொண்டாவது அங்கே பாரம் இல்லாமல் மேலே சென்ற பிறகு ஏற்படுகின்ற ஒரு விளைவு விஷம் அருந்துவதற்கு இணையானது. எனவே தென்மேற்கில் வைப்பதுதான் சாலச் சிறந்தது. இது பல அறிஞர்களாலும் வாஸ்து பண்டிதர்களாலும் இன்று இன்று சொல்லப்படுகின்ற ஒரு உண்மை. அடுத்து தென்கிழக்கு. ஏனென்றால் வாஸ்து ஒரு கணக்கை சொல்கிறது. வடகிழக்கு ஜீரோ சைபர் பாரம், வடமேற்கு ஒன்று, அதை விட ஒரு பங்கு அதிகம் பாரம் இருக்க வேண்டும். தென்கிழக்கு எண் இரண்டு, இந்த வடமேற்கை விட சற்று பாரம் அதிகமாக இருக்க வேண்டும். தென்மேற்கு மூன்று, எல்லாவற்றை விட அங்குதான் பாரம் அதிகமாக இருக்க வேண்டும். தென்மேற்கையும் வடகிழக்கையும் இணைத்தால் நம்பர் மூன்று வருகிறது. தென்கிழக்கையும் வடமேற்கையும் இணைத்தா இணைத்தால் இரண்டு பிளஸ் ஒன்று மூன்று, மூன்று வருகிறது. இதுதான் கணக்கு. எனவேதான் இந்த வாஸ்து பண்டிதர்கள் வீட்டின் நடுவிலே இருந்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றுவார்கள். அந்த நீர் வழிந்தோடி வடகிழக்குக்கு சென்றால் சுபிட்சம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது தென்மேற்கு, அப்படி இல்லை என்றால் தென்கிழக்கு, வேறு வழியே இல்லை வடமேற்கு அரைகுறை மனதோடு சொல்லலாம் சரி என்று. ஆனால் வடகிழக்கு கூடவே கூடாது. உங்களது நெடுநாள் சர்ச்சை இன்று தீர்ந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன்.
மேசராசி அன்பர்களே, எப்போதுமே நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்தால் நல்ல பலன்தான் கிடைப்பது வாடிக்கை. ஆனால் இன்று நீங்கள் கஷ்டப்பட்டு செய்த அந்த காரியம் வழக்கம்போல் நன்மையை செய்யாமல் சற்று கெட்டதை செய்ய இருக்கிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களது செயல்கள் அனைத்தும் என்ன சொன்னீர்களோ அதே போல் இருக்கும். எது வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதே போல் இருக்கும். உங்கள் கருத்துக்கு எண்ணத்துக்கு மாறுபாடு இல்லா செயல்களை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள் வெற்றிகரமாக. மிதுன ராசி அன்பர்களே, காட்ட வேண்டியதை காட்டினால் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லோராலும் அல்ல, இன்று உங்களால் அது சாத்தியம். கடகராசி அன்பர்களே, உங்களது கணிப்பு சற்று பிசகியதால் ஒரு சிறு நஷ்டம் தவிர்க்க முடியா ஒன்றாகும் இன்று. சிம்மராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருக்கும், நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் கொஞ்சம் கூட நினைத்து பாராத லாபம் இன்று உண்டு. இன்றைய தினம் உங்கள் புத்திப்படி நடந்து அதிக லாபத்தை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்களில் உங்களது மேலான எண்ணம் தெரிய வருகிறது. தத்துவார்த்தமான செயல்களை செய்ய இருக்கின்றீர்கள். செய்து நற்புகழ் பெறுவீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். காலையில் நஷ்டம், மதியத்திற்கு பிறகு லாபம். தனுசு ராசி அன்பர்களே, எந்த வேலையை செய்தால் நன்றாக இருக்கும் என்ற நுணுக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த முயற்சி, இந்த எண்ணம் இன்று நேற்று ஏற்பட்டதல்ல, நெடுநாட்களுக்கு முன்பிருந்தே இந்த யோசனை தினமும் வந்து கொண்டுதான் இருந்தது. இன்று அதற்கு ஒரு முடிவு தெரிந்தது. மகர ராசி அன்பர்களே, போற்றப்படும் நாள். நீங்கள் போற்றப்படும் நாள். ஒரு விஷயத்தில் வெற்றி, துன்பத்தை அகற்றுவதிலும் இன்பத்தை வரவழைப்பதிலும் நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி இன்று வெற்றியாகும். கும்பராசி அன்பர்களே, கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டிய, வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியத்தை இன்று உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, புகழ் உண்டு. உங்களது திறமையை காட்டி, அணுகுமுறையை காட்டி, ஒரு நட்பு ரீதியான ஒரு அணுகுமுறை, எல்லோரையும் கவரக்கூடிய வகையில் இருக்கும் அந்த அணுகுமுறை, வித்தை மற்றும் இந்த அணுகுமுறையை காட்டி நல்ல புகழினை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். நண்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.